பிதாவை எங்கும் தொழுது கொள்ளலாம், எப்பொழுதும் தொழுது கொள்ளலாம். நீ நினைச்சா எங்கிருந்து வேணா கூப்பிடலாம், எங்கிருந்து வேணா பேசலாம், கண்டிப்பா உனக்கு பதில் கொடுப்பாரு, உன் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். இப்ப இயேசு ஜெபத்தை எந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டார் அப்படின்னா, யோவான் 15ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிங்களேன். இனி நான் உங்களை என்னன்னு சொல்ல போறதே கிடையாது.
ஊழியக்காரர்.
பழைய ஏற்பாட்டுல எல்லாரும் ஊழியக்காரங்கள் தெரியுமா? மோசே எங்கும் உண்மையுள்ள ஊழியக்காரனா இருந்தான். பழைய ஏற்பாட்டில் இருந்த எல்லாரையுமே பைபிள் என்னன்னு அழைக்குதுன்னா மினிஸ்டர்ஸ், ஊழியக்காரர்கள்னு அழைக்குது. ஓகேங்களா? ஊழியக்காரன்னா என்ன செய்யறோம்னா வேலை செய்கிறவனால தான். ஊழியக்காரன் பர்சனல் மேட்டர்லாம் தலையிட மாட்டான். கர்த்தர் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களும் மேக்சிமம் அவர் கூப்பிட்டது எப்படின்னா, என்னுடைய ஊழியக்காரன், என்னுடைய தாசன், இப்படிதான் கூப்பிட்டுருக்கிறார். இப்ப ஜீசஸ் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ரிலேஷன்ஷிப்பை மாத்துறேங்கிறார். உன்கிட்ட ஊழியக்காரன்ற லெவல்ல நான் இது வரைக்கும் இருந்திருக்கலாம், இனிமே நான் இருக்க விரும்பல, இங்க ரிலேஷன்ஷிப்பை நான் மாத்த விரும்புறேன், நெக்ஸ்ட் லெவல் கூட்டிட்டு போக விரும்புறேன். நான் இனி உங்களை என்னன்னு கூப்பிடுறது இல்ல, ஊழியக்காரன் இனி நான் கூப்பிட மாட்டேன், ஏன்னா ரிலேஷன்ஷிப் மாறுது, இன்டிமசி ஆரம்பிக்க போகுதுன்றாரு. வாசிங்க. ஊழியக்காரர் அப்படின்ற ஐடென்டிட்டியிலிருந்து உங்களுக்கு ஐடென்டிட்டி சேஞ்ச் என்னன்னு கொடுக்க விரும்புறேன்னா, I just want to call you as friends. உங்களை சிநேகிதர்கள் என்று அழைக்க விரும்புகிறேன். ஏன்னா I don't want to hide anything from you. எதையும் உங்களிடத்தில் நான் மறைக்க விரும்பவில்லை. என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்டை பேசி போர் அடிச்சிருச்சுன்னு யாராவது சொல்ல முடியுமா? அப்போனா உங்களுக்கு ப்ரேயர் போர் அடிக்கக்கூடாது. ப்ரேயர் ஆண்டவர் எதோட கம்பேர் பண்றாருன்னா, காலம் நேரம் பார்க்காம பேசுறீல்ல உன் ஃப்ரெண்டுகிட்ட, அது மாதிரி நீ என்கிட்ட பேசுறியா? ஒரு ஃப்ரெண்ட்லி கான்வர்சேஷன். ப்ரேயர் வந்து எவ்வளோ இன்பமாக்குறாருன்னா, ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட வாவேன், ஓப்பனாக வாவேன், ஃப்ரீயாக பேசேன். நமக்கு என்ன பிரச்சனைனா, ஜபத்துக்கு சில மோடெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அன்பின் பரலோக பிதாவே அப்படின்னு தான் ஜபத்தை நம்ம ஆரம்பிக்கிறது. தப்பு கிடையாது. ஒரு ப்ரேயர்ன்றப்போ ஒரு ஃபார்முலா ஆரம்பிக்க தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் ப்ரேயரையும் உங்களுடைய கான்வர்சேஷன் வித் காடையும் தப்பாக நினைக்காதீங்க, மாற்றி பண்ணாதீங்க. கேஷுவலாக ஆண்டரோட பேச ஆரம்பிங்க. இந்த ரிலேஷன்ஷிப்ல இந்த இன்டிமசியை நீங்க புரிஞ்சுக்கோங்க. மதிப்பிற்குரிய அப்பா அப்படின்னா கூப்பிடுவீங்க உங்க அப்பாவை, அப்பா அப்படின்னு கூப்பிடுறீங்களே, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்து any time call him father, அப்பான்னு கூப்பிடு, உனக்கு அவர் அற்புதம் செய்வார். என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப்பை இயேசு என்கரேஜ் பண்றாருன்னா, ஒரு ஃப்ரெண்ட்லி கான்வர்சேஷன், பேசுகிற, மனம் விட்டு பேசுகிற, எந்த இடத்திலும் பேசுகிற, எப்பொழுது வேண்டும் மனம் நினைக்கும் போதெல்லாம் அவரிடத்தில் கூப்பிடுகிற லெவல்ல உன்னை வச்சிருக்கும் போது பல நேரங்கள்ல ஆண்டவரை நம்ம ஒரு இடத்துல உட்கார வச்சு நம்ம கொச்சைப்படுத்திடுறோம் அந்த உறவையே.
நிறைய நேரங்களில் ரொம்ப சீரியஸ் ஆகி, see, I am not against corporate prayer, இந்த மாதிரி ஜபங்களுக்கெல்லாம் நான் எதிரானவன் அல்ல. ஆனால் ஜபத்தை குறித்த மனநிலை மாறினால் நல்லதுன்னு நினைக்கிறேன். ப்ரேயரை பத்தின அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு மாறணும். ப்ரேயர் உங்க லைஃப் ஸ்டைல். பைபிள் என்ன சொல்லுதுன்னா, இடைவிடாமல். அப்போ நம்ம கத்துக்கிட்ட மாதிரினா அப்போ நீங்க 24 மணி நேரம் முழங்காலே இருக்கணும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும்னா 24 மணி நேரம் தலையில என்ன இருக்கணும்? இருந்தா தான் அப்போ நீங்க ஜெபம் பண்ணணும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் போது என்ன சொல்றாரு? It is all about conversation. ஜெபம் என்பது தேவனிடத்தில் சேருகிற ஒரு ஸ்லாக்கியம். எங்கும் சேரலாம், எப்படியும் சேரலாம். இன்னைக்கு நான் எதை எதை உடைக்கணும்னு விரும்புறேன்னா, ஜெபம் ஒரு இடத்துல பண்ணாதான் நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதை நான் உடைக்க விரும்புறேன். அது இடத்தை பொறுத்ததல்ல, அது உங்களுக்கும் தேவனுக்கும் ஆனது. அடுத்தது, கர்த்தர்ட்ட வரணும்னா இப்படியெல்லாம் தான் வரணும்னு பழைய ஏற்பாட்டில் ஒன்று சொல்லி பாருங்க. பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் வித்தியாசம் புரிச்சுக்கிட்டீங்கன்னா உங்க ஜெபம்லாம் மாறிடும். பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஜெபத்தை தூக்கிட்டு பாருங்க, இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஜெபத்துக்கெல்லாம் கர்த்தர் பதில் கொடுப்பேன்னு சொல்லி இருக்கிறாரு, அதனால இங்கதான் நீங்க ஜெபம்னா வரணும் அப்படின்னா அப்படி கிடையாது. ஜெபம் இடத்தை பொறுத்ததல்ல, ஜெபம் மனதை பொறுத்தது. It is all about your heart's position, not about the place. நிறைய நேரத்துல ஜனங்க பாருங்க, மூட நம்பிக்கைன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் சத்தியம் தெரியாததுனால மூட நம்பிக்கையில அந்த இடத்துக்கு போனா எனக்கு ஒண்ணு நடக்கும், இந்த இடத்துக்கு போனா எனக்கு ஒண்ணு நடக்கும். ஓகே, உங்களுக்கு இன்னும் புரியல, எங்கிருந்து கூப்பிட்டாலும் கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்கிறாருன்னு. It is not about place. முதல்ல தெரிஞ்சுங்க, பழைய ஏற்பாட்டிலாம் சில இடங்கள் இருந்தது, ஆனா இப்ப இடம் கிடையாது. நீங்க யார்கிட்ட பேசுறீங்கன்னு அந்த நபர் தான் பெரியவர். You are talking with God. அப்ப பழைய ஏற்பாட்டுல தேவனிடத்தில் சேருவதற்கென்று ஒரு முறைமை இருந்தது. என்ன பண்ணணும்னா, நீ உன்னை சுத்திகரிச்சு உன் பாவம் மன்னிக்கப்பட்டு நீ பரிசுத்தமாயிட்டு தேவனிடத்துல வந்து சேரணும். இதுதான் பழைய ஏற்பாட்டுல இருந்த, பழைய உடன்படிக்கையில இருந்த ஆலயத்தினுடைய சிஸ்டமே அப்படிதான். பிரகாரத்தை தாண்டி பரிசுத்த இவ்வளவும் பண்ணியும் ஒருத்தன் உள்ள செத்துருவான். தன்னால முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணி போறவங்க கூட சில நேரத்துல காட் ஸ்டாண்டர்டுக்கு அவனால இருக்க முடியாது, செத்துருவான், சங்கிலினால வெளியே இழுப்பாங்க. அப்ப அதனாலதான் வேதம் சொல்லுது, உன் நீதி எல்லாம் அழுக்கான கந்தை, எவ்வளோ நீ சுத்தம் படுத்தினேன்னு நினைச்சானோ உன்னால சுத்தம் பண்ண முடியாது. அப்போ இங்கதான் என்ன பண்றாருன்னா, ஒரே பலியினால் அவரே நம்மை சுத்திகரிக்கிறார். ஆமென்.